வணக்கம் நண்பர்களே. உங்கள் கழுத்தில் இருக்கும் ஒரு சின்ன பட்டாம்பூச்சி உங்கள் உடலின் ஒட்டுமொத்த வளர்ச்சிதை மாற்றத்தையும் உங்கள் மனநிலையை கூட தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆனால் இன்று நாற்பது சதவீத பெண்களுக்கு இந்த பவர் ஹவுஸ் மெல்ல மெல்ல செயலிழந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அயோடின் குறைபாடு மட்டும்தான் காரணமா? அல்லது நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கும் பற்பசையும் ஏன் நம்முடைய மன அழுத்தமும் இதற்கு பின்னால் இருக்கிறதா? இன்றைக்கு நாம் பார்க்க போவது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. இது thyroid பற்றிய ஒரு முழுமையான மாஸ்டர் கிளாஸ். உங்கள் ரிப்போர்ட் நார்மலாக இருந்தாலும் ஏன் உடல் சோர்வாக இருக்கிறது என்ற மர்மம் முதல் உங்கள் சமையலறையிலேயே மறைந்திருக்கும் யாரும் சொல்லாத இயற்கை வைத்தியங்கள் வரை அனைத்தையும் இன்று வேரோடு அலசப் போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் ஆரோக்கிய பயணம் இன்றே தொடங்கட்டும். இங்கே ஒரு முக்கியமான கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. நம் பாட்டிமார்களுக்கோ அல்லது அவர்களின் முன்னோர்களுக்கோ இந்த thyroid பிரச்சனை இருந்ததா? ஏன் கடந்த முப்பது ஆண்டுகளில் மட்டும் இது ஒரு உலகளாவிய கொள்ளை நோய் போல உருவெடுத்திருக்கிறது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் அயோடின் பற்றாக்குறையினால் வரும் காய்டர் என்ற கழுத்து வீக்கம் மட்டுமே மிகப்பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் இன்று நிலைமை தலைகீழ். இதற்கு நம் மரபணுக்கள் காரணம் அல்ல, நம்மை சுற்றி நாம் உருவாக்கிய நவீன நச்சு உலகம்தான் காரணம். நம்முடைய சமையலறைக்குள் புகுந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்கள், நாம் குடிக்கும் தண்ணீரில் இருக்கும் பிளாஸ்டிக் துகள்கள், இவை ஒவ்வொன்றும் நம் ஹார்மோன் மண்டலத்தை சிதைக்கும் சைலண்ட் கில்லர்கள். குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளுக்கு பிறகு அதிகரித்த கட்டுக்கடங்காத மன அழுத்தம் மற்றும் நாம் பயன்படுத்தும் ரசாயனம் கலந்த அழகு சாதன பொருட்கள் நம் உடலின் எண்டோகிரைன் சிஸ்டத்தை முற்றிலுமாக நிலைகுலைய செய்துவிட்டன. இது வெறும் தனிநபரின் உடல்நலப் பிரச்சனை அல்ல. இது நவீன வாழ்வியல் நம் உடலுக்கு கொடுத்திருக்கும் ஒரு மிகப்பெரிய விலை. முதலில் இந்த thyroid உண்மையில் நம் உடலில் என்ன செய்கிறது என்பதை ஒரு கமாண்டர் பாணியில் புரிந்து கொள்வோம். நம் மூளையில் இருக்கும் பிட்யூட்டரி சுரப்பித்தான் இந்த தொழிற்சாலையின் மேலாளர். இது T S H என்ற மெசேஜ் மூலமாக தைராய்டை வேலை செய்யும்படி உத்தரவிடும். இந்த thyroid சுரப்பி நீங்கள் உண்ணும் உணவிலிருந்து அயோடின் சத்தை எடுத்து டி நான்கு மற்றும் டி மூன்று என்ற இரண்டு ஹார்மோன்களை தயாரிக்கிறது. இதில் டி நான்கு என்பது ஒரு கிடங்கில் வைக்கப்பட்டிருக்கும் சேமிப்பு ஹார்மோன். ஆனால் உங்கள் உடலின் செல்களுக்கு ஆற்றலை தந்து உங்களை ஓட வைக்கும் உண்மையான பெட்ரோல் டி மூன்று தான். இப்போது கவனிப்போம். உங்கள் இரத்தத்தில் ஹார்மோன் அளவு குறையும் போது மூளை கோபமடைந்து கத்தத் தொடங்கும். அதுதான் அதிகப்படியான T S H. இதனால தான் ரிப்போர்ட்டில் T S H அதிகமாக இருந்தால் உங்களுக்கு thyroid குறைவாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் இங்கேதான் பலரும் ஏமாந்து போகும் ஒரு பெரிய ரகசியம் ஒளிந்திருக்கிறது.
உங்கள் ரிப்போர்ட் Normal என்று சொல்லலாம், ஆனால் நீங்கள் சோர்வாகவே இருக்கலாம். இதைத்தான் மருத்துவம் சப்கிளினிக்கல் ஹைப்போதைராய்டிசம் என்கிறது. அதாவது உங்கள் இரத்தத்தில் மருந்து இருக்கலாம், ஆனால் அது செல்களுக்கு போய் சேரவில்லை. இதை வெறும் மாத்திரைகளால் மட்டும் சரி செய்ய முடியாது. இதற்கு உடலின் உள்கட்டமைப்பு மாற வேண்டும். thyroid கோளாறுகளை நாம் இரண்டு துருவங்களாக பிரிக்கலாம். முதலாவது ஹைப்போதைராய்டிசம். எளிமையாக சொன்னால் உங்கள் உடலின் ஒட்டுமொத்த இயந்திரமும் மந்தமாகிவிடும் நிலை. ஆனால் இங்கேதான் ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மை ஒளிந்திருக்கிறது. இன்றைய thyroid பாதிப்புகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு பின்னால் இருப்பது ஹஷிமோட்டோஸ். இது ஒரு விசித்திரமான தன்னுடல் தாக்கு நோய், ஆட்டோ இம்யூன் டிசீஸ். வெளியே இருந்து வரும் எதிரியை அழிக்க வேண்டிய உங்கள் சொந்த நோய் எதிர்ப்பு மண்டலமே வழிதவறி உங்கள் thyroid சுரப்பியை ஒரு எதிரியாக நினைத்து தாக்கத் தொடங்குகிறது. உங்கள் உடலுக்குள்ளேயே நடக்கும் இந்த உள்நாட்டுப் போர்தான் உங்களை செயலிழக்க வைக்கிறது. இதற்கு நேர் எதிரானது ஹைபர் தைராய்டிசம். இங்கே உங்கள் உடல் இயந்திரம் கட்டுக்கடங்காத வேகத்தில் ஓடத் தொடங்கும். தேவையற்ற அதீத ஆற்றல் உங்கள் இதய துடிப்பு முதல் ஜீரணம் வரை அனைத்தையும் ஒரு ரேஸ் கார் போல விரட்டும். இந்த இரண்டு நிலைகளுமே உங்கள் உடலின் மெட்டபாலிசம் என்ற அஸ்திவாரத்தை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். இப்போது ஒரு முக்கியமான கட்டத்திற்கு வருகிறோம். உங்கள் உடல் உங்களிடம் சில ரகசிய மொழிகளில் பேசிக் கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் கவனிக்கிறீர்களா? உங்களுக்கு hypothyroidism இருந்தால் நீங்கள் காற்றை குடித்தால் கூட உடல் எடை கூடும். ஒரு பக்கம் தீராத சோர்வு, மறுபக்கம் எவ்வளவு தூங்கினாலும் தீராத தூக்கம். உங்கள் மயிர்கால்கள் பலவீனமடைந்து முடிக்கொட்டும். தோல் ஒரு பாலைவனம் போல வறண்டு போகும். இங்கே ஒரு மாஸ்டர் டிப்ஸ். கண்ணாடி முன் நின்று உங்கள் புருவங்களை கவனியுங்கள். புருவத்தின் வெளிப்பகுதி மெல்லியதாக மாறுகிறதா? இது thyroid பிரச்சனைக்கான ஒரு மிக முக்கியமான, ஆனால் பலரும் கவனிக்காத எச்சரிக்கை. மன ரீதியாக பார்த்தால் காரணமே இல்லாத சோகம் அல்லது ஒருவித மூளை மந்த நிலை உங்களை சூழ்ந்து கொள்ளும். ஜீரண மண்டலம் அப்படியே ஸ்தம்பித்து போவதால் கடுமையான மலச்சிக்கல் ஏற்படும். அதே சமயம் ஹைப்பர் தைராய்டிசம் இருந்தால் உங்கள் இதயம் ஒரு ரேஸ் கார் போல படபடவென துடிக்கும். எவ்வளவு சாப்பிட்டாலும் உடல் மெலிந்து கொண்டே போகும். கைகளில் ஒரு நடுக்கம் ஏற்படும். மறந்து விடாதீர்கள், thyroid பெண்களுக்கு மட்டுமானது அல்ல. ஆண்களுக்கு இது தசை பலவீனத்தையும் குழந்தைகளுக்கு வளர்ச்சி மற்றும் அறிவுத்திறன் குறைபாட்டையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிழல் எதிரி. இப்போது நாம் இந்த thyroid மர்மத்தின் ஆழத்திற்கு செல்லப் போகிறோம். பலரும் கேட்கும் கேள்வி, நான் வருடக்கணக்காக மாத்திரை சாப்பிடுகிறேன், ஆனாலும் எனக்கு ஏன் பலன் இல்லை? ஏனென்றால் உங்கள் thyroid hormone உற்பத்தியாவதை விட அது உங்கள் உடலில் வேலை செய்யும் நிலைக்கு மாறுவதுதான் மிக முக்கியம். நீங்கள் எடுக்கும் ஹார்மோனில் அறுபது சதவீதம் உங்கள் கல்லீரலிலும் இருபது சதவீதம் உங்கள் குடலிலும் தான் ஆக்டிவ் ஹார்மோனாக மாறுகிறது. உங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருந்தாலோ அல்லது குடல் ஆரோக்கியம் சீர்கெட்டு இருந்தாலோ நீங்கள் எவ்வளவு விலை உயர்ந்த மாத்திரைகளை சாப்பிட்டாலும் அவை வெறும் குப்பையே. இன்னொரு அதிர்ச்சியான உண்மை, நாம் குடிக்கும் நீரில் இருக்கும் குளோரின் மற்றும் புளோரைடு உங்கள் thyroid சுரப்பி அயோடின் சத்தை உறிஞ்ச விடாமல் தடுக்கின்றது. உங்கள் பற்பசையில் இருக்கும் புளோரைடு கூட உங்கள் thyroid சுரப்பிக்கு ஒரு எதிரிதான் என்பது உங்களுக்கு தெரியுமா? இவை தவிர உங்கள் உடலில் செலினியம், ஜிங்க் மற்றும் இரும்பு சத்து குறைவாக இருந்தால் உங்கள் thyroid ஒருபோதும் முழுமையாக இயங்காது. பிரச்சனை சுரப்பியில் மட்டுமில்லை, உங்கள் உடலின் ஒட்டுமொத்த ஊட்டச்சத்து சமநிலையிலும் இருக்கிறது. நீங்கள் என்னதான் டயட் இருந்தாலும் மருந்து சாப்பிட்டாலும் ஏன் பலன் கிடைப்பதில்லை என்பதற்கான விடை அது மன அழுத்தம். நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போது உங்கள் உடல் கார்டிசோல் என்ற ஹார்மோனை பெருக்கெடுத்து சுரக்கும். இந்த கார்டிசோல் என்ன செய்யும் தெரியுமா? உங்கள் உடலில் இருக்கும் டி நான்கு ஹார்மோனை உங்களுக்கு ஆற்றல் தரும் டி மூன்று ஹார்மோனாக மாறவிடாமல் ஒரு சுவரை போல தடுத்துவிடும். இதனால் தான் உங்கள் இரத்த பரிசோதனை அறிக்கை ஆல் Normal என்று சொன்னாலும் உங்கள் உடல் மட்டும் எப்போதும் பேட்டரி லோ நிலையிலே இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான எதிரி உங்கள் தூக்கமின்மை. உங்கள் உடல் ஒரு கடிகாரத்தைப் போல இயங்குகிறது. குறிப்பாக இரவு பத்து மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை. இந்த நான்கு மணி நேரத்தில்தான் உங்கள் உடலின் ஹார்மோன் தொழிற்சாலை ரீசெட் செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் தூங்காமல் மொபைல் பார்த்து கொண்டிருந்தாலோ அல்லது கண் விழித்திருந்தாலோ உலகிலேயே மிகச்சிறந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டாலும் உங்கள் thyroid குணமாகாது. தூக்கம் என்பது வெறும் ஓய்வு அல்ல, அது உங்கள் ஹார்மோன்களின் மறுவாழ்வு. thyroid hormone சமநிலை இல்லாமல் போனால் அது வெறும் உடல் சோர்வை மட்டும் தருவதில்லை, கருமுட்டை உருவாவதில் சிக்கலை ஏற்படுத்தி தாய்மையை தள்ளி போடலாம். ஒருவேளை நீங்கள் கருவுற்றாலும் முதல் மூன்று மாதங்கள் உங்கள் உடலுக்கு மிகச் சவாலான காலம். ஏனென்றால் அந்த முதல் பன்னிரண்டு வாரங்களில் வளரும் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு தேவையான thyroid hormone அந்த குழந்தையிடம் இருக்காது. அது முழுக்க முழுக்க தாயின் ஹார்மோனை தான் நம்பியிருக்கும். தாய்க்கு இந்த ஹார்மோன் குறைவாக இருந்தால் அது குழந்தையின் அறிவுத்திறன் பாதிப்புக்கு காரணமாகலாம் அல்லது துரதிருஷ்டவசமாக கருச்சிதைவு வரை கொண்டு செல்லலாம். எனவே நீங்கள் கர்ப்பமாக திட்டமிடும் அந்த முதல் நிமிடம் முதலே உங்கள் thyroid அளவை பரிசோதிப்பது ஒரு தேர்வு அல்ல, அது உங்கள் குழந்தையின் எதிர்காலத்திற்கான மிக முக்கியமான கடமை. சரி, இப்போது இந்த thyroid சவாலை முறியடிக்கப் போகும் அந்த மாஸ்டர் டயட் பிளான் என்ன?
இதற்கான தீர்வு மருந்து கடைகளில் இல்லை, உங்கள் சமையலறையில் ஒளிந்திருக்கிறது. உங்கள் காலை பொழுதை ஒரு மிராக்கிள் பானத்துடன் தொடங்குங்கள். ஒரு ஸ்பூன் தனியா எனப்படும் கொத்தமல்லி விதைகளை இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் கொதிக்க வைத்து வடிகட்டி குடியுங்கள். இது thyroid சுரப்பியின் வீக்கத்தை குறைக்க இயற்கை கொடுத்த ஒரு வரம். அடுத்த முப்பது நிமிடங்களில் ஒரு ஸ்பூன் சுத்தமான தேங்காய் எண்ணெய் குடியுங்கள். இது உங்கள் மந்தமான வளர்ச்சிதை மாற்றத்தை அப்படியே சூப்பர் ஃபாஸ்டாக மாற்றிவிடும். மதிய உணவில் பாலிஷ் செய்யப்பட்ட வெள்ளை அரிசிக்கு விடை கொடுங்கள். அதற்கு பதில் நார்சத்து நிறைந்த வரகு, சாமை போன்ற சிறுதானியங்களுக்கு மாறுங்கள். இங்கே ஒரு ரகசியம். முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் போன்ற காய்கறிகள் தைராய்டுக்கு ஆகாது என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவற்றை அப்படியே பச்சையாக சாப்பிடுவதுதான் ஆபத்து. அவற்றை நன்றாக வேக வைத்து சமைத்தால் அதிலுள்ள கோய்ட்ரோஜன்ஸ் என்ற நச்சுத்தன்மை நீங்கிவிடும். கடைசியாக உங்கள் சமையலில் இருந்து அந்த ரீஃபைண்ட் ஆயிலை வெளியேற்றுங்கள். அதற்கு பதில் செக்கு தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துங்கள். சாதாரண உப்புக்கு பதில் மினரல்ஸ் நிறைந்த இந்துப்பு, பிங்க் ஹிமாலயன் சால்ட் பயன்படுத்துவது உங்கள் ஹார்மோன் சமநிலையை மீட்க உதவும். உணவு என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் உங்கள் அன்றாட பழக்க வழக்கங்களை மாற்றாமல் தைராய்டை வெல்வது சாத்தியமில்லை. இதோ நீங்கள் இன்று முதலே செய்ய வேண்டிய அந்த முக்கியமான மாற்றங்கள். முதலில் அந்த பிளாஸ்டிக் பாட்டில்களை தூக்கி எறியுங்கள். அதில் இருக்கும் பிபிஏ உங்கள் ஹார்மோன் மண்டலத்தையே குழப்பிவிடும். அதற்கு பதில் செம்பு அல்லது மண் பானை பாத்திரங்களை பயன்படுத்துங்கள். தினமும் குளிப்பதற்கு முன்னால் ஒரு நிமிடம் ஒதுக்குங்கள். உங்கள் தொண்டை பகுதியில் தேங்காய் எண்ணெய் தடவி மேலிருந்து கீழாக மென்மையாக மசாஜ் செய்யுங்கள். இது உங்கள் thyroid சுரப்பியின் இரத்த ஓட்டத்தை உடனடியாக தூண்டும். காலை வெயில் உங்கள் மேல் படட்டும். வைட்டமின் டி குறைபாடு இருந்தால் நீங்கள் எவ்வளவு மருந்து சாப்பிட்டும் பலனில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் சுவாசத்தில் ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது. அதுதான் உஜ்ஜை பிராணாயாமம். உங்கள் தொண்டை பகுதியில் ஒரு மெல்லிய அதிர்வை உண்டாக்கி சுவாசிக்கும் இந்த பயிற்சி செயலிழந்த thyroid சுரப்பியை தட்டி எழுப்பும் ஒரு அலாரம் போன்றது. இதனுடன் சர்வாங்காசனம் மற்றும் புஜங்காசனம் போன்ற பயிற்சிகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். இவை கழுத்து பகுதிக்கு ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை வாரி வழங்கும். நினைவில் கொள்ளுங்கள், மாற்றம் என்பது உங்கள் எண்ணத்தில் இல்லை, நீங்கள் எடுக்கும் செயலில் இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்கள் ஆரோக்கிய பயணத்தை தொடங்க ஒரு வெளிச்சமாக இருக்கலாம். ஆனால் வீடியோவை முடிப்பதற்கு முன்னால் ஒரு மிக முக்கியமான உண்மையை நாம் உணர வேண்டும். மருத்துவ ரீதியாக பார்த்தால் நாம் ஒவ்வொருவரும் ஒரு தனித்துவமான இயந்திரம். ஒருவருக்கு மிகச்சிறந்த பலனை தரும் ஒரு விஷயம் மற்றொருவரின் உடலுக்கு அப்படியே பொருந்தாது. இந்த வீடியோவில் நான் பகிர்ந்து கொண்டவை அனைத்தும் நவீன அறிவியலும் நம் பாரம்பரியமும் இணைந்து தரும் ஒரு வழிகாட்டி, கைடு மட்டுமே. இது ஒரு மாற்றாக வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சை அல்ல. எனவே நீங்கள் தற்போது எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை நிறுத்துவதோ அல்லது அவற்றின் அளவில் மாற்றம் செய்வதோ முறையல்ல.
எந்த ஒரு மாற்றத்தையும் செய்வதற்கு முன்பு உங்கள் உடல்நிலையை முழுமையாக அறிந்த உங்கள் மருத்துவரிடம் ஒருமுறை கலந்தாலோசியுங்கள். உங்கள் உடலுக்கு எது சிறந்தது என்பதை தீர்மானிக்க வேண்டிய இறுதி அதிகாரம் உங்களையும் உங்கள் மருத்துவரையுமே சாரும். நண்பர்களே, இறுதியாக நான் சொல்ல விரும்புவது ஒன்றுதான். thyroid என்பது ஒரு வாழ்நாள் தண்டனை அல்ல. இது உங்கள் உடல் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு அலாரம். என்னை சரியாக கவனி என்று உங்கள் உடல் உங்களோடு பேசும் ஒரு மொழி. உங்கள் உடலுக்கு தேவையான சரியான உணவு, போதுமான ஓய்வு, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு நிம்மதியான மனநிலை. இந்த மூன்றையும் நீங்கள் கொடுத்தால் நிச்சயம் இந்த சவாலிலிருந்து உங்களால் மீண்டு வர முடியும். நான் சொன்ன இந்த எளிய வாழ்வியல் மாற்றங்களை இன்றே உங்கள் வாழ்க்கையில் தொடங்குங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் காணும் அந்த சிறு மாற்றத்தை கூட கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் என்னோடு பகிருங்கள். உங்கள் ஒரு கமெண்ட் இன்னும் பலருக்கு நம்பிக்கையை தரும். இந்த தகவல் உங்கள் அன்புக்குரியவர் ஒருவருக்கு உதவும் என்று தோன்றினால் தயங்காமல் அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நோயற்ற ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நாம் ஒன்றிணைந்து உருவாக்குவோம். ஆரோக்கியம் என்பது ஒரு பயணம், அது உங்கள் கைகளில் இருக்கிறது. இது போன்ற ஆழமான மற்றும் வாழ்வியல் சார்ந்த ஆரோக்கிய தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது வாழ்வியல் சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். விழிப்புணர்வோடு இருப்போம், ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி.